என்னால அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் கூட தொடர்ந்து நிக்க முடியலைங்க. இல்ல ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு டூ ஹவர்ஸ் நான் ரொம்ப நேரம் தொடர்ந்து நின்னுட்டேன்னா அடுத்த ஸ்டெப் என்னால கால் எடுத்து வைக்க முடியல. சரி, அப்படியே வச்சாலும் எனக்கு ரொம்ப நேரம் நின்னா கால்லாம் வலிக்குது, அது ஏன்? அது மட்டும் இல்லாம நம்ம கொஞ்ச நேரம் நின்று சமையல் வேலை பார்த்தாலும் கஷ்டமா இருக்கும். அதே மாதிரி உங்களோட ஒர்க்கே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரமோ நாலு மணி நேரமோ இல்ல எட்டு மணி நேரமோ தொடர்ந்து நிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னா நீங்க நிக்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல அதுக்கான சொல்யூஷன்ஸ் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க ரொம்ப நேரம் நிக்கிறீங்க அப்படின்னா ஏன் உங்களுக்கு கால் வலி வருது? இந்த கால் வலி ஏன் வருது அப்படின்றது தெரிஞ்சாதான் அதுக்கு உடற்பயிற்சிகள் ஏன் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நம்ம ரொம்ப நேரம் நிற்கும் போது ஏன் கால் வலிக்குது அப்படின்றது வந்து ஒரு மூணு பாயிண்டா நான் சொல்றேன். அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் நிற்கும் போது நம்ம புவியீர்ப்பு சக்தினால நம்மளோட ஒரு பக்கத்துல இருக்க மசில்ஸ் எல்லாம் வந்து டைட் ஆகும். ஸோ அப்படி டைட் ஆகுறதுனால என்ன ஆகும்னா நம்ம உடம்பு வந்து ஆட்டோமேட்டிக்கா முன்னாடி குனிய ஆரம்பிச்சிருவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப தலை எடுத்துக்கிட்டீங்கன்னா தலைக்கும் இங்கேக்கும் பாருங்க கேப் இருக்கு, பட் ஆனா முன்னாடி வந்து ஃபேஸ் இருக்கு நமக்கு. ஸோ இந்த ஃபேஸோட வெயிட் ஒரு பக்கம் இப்படி இழுக்கும், நம்ம உடம்போட வெயிட் ஒரு பக்கம் இழுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் இழுக்கும் போது இந்த கிராவிட்டி புவியீர்ப்பு சக்திக்கு அகைன்ஸ்டா ஒரு சில மசில் வேலை செய்யும். அதுக்கு எதிராக வேலை செஞ்சு நம்ம உடம்ப நேரா நிமித்தி பிடிக்கும். ஸோ இந்த மசில்ஸை நம்ம ஆன்டி கிராவிட்டி மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். இது பொதுவாக நம்மளோட கழுத்துல இருந்து முதுகு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மசில்ஸுமே குறிக்கும். ஸோ இதனாலதான் நீங்க ரொம்ப நேரம் நின்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக அளவு முதுகு பிடிப்பு, அதே மாதிரி இடுப்பு வலி இதெல்லாம் வர்றது அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம அடுத்த விஷயம் வந்து ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிற்கும் போது மூட்டும் வலிக்கும். இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னாலும் இதே தான், இந்த மசில்ஸ் ஒழுங்கா செயல்படாததுனால உங்களோட பாஸ்டர் மாறிடுது. நீங்க வந்து கூன் போடலாம், இல்ல வந்து குனிஞ்ச மாதிரி நிக்கலாம். இந்த மாதிரி நீங்க பாஸ்டர் மாத்தி நிற்கும் போதுமே மூட்டுல அதிகப்படியான வெயிட் விழுந்து மூட்டு வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சைடு மட்டும் வெயிட் நம்ம அதிகமா போடுவோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா குறிப்பா நான் அந்த சமையல் செய்யும்போது இந்த மாதிரி கால் அப்படி மேல தூக்கி போட்டுக்கிட்டே சமைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஹேபிட்டுவலா நம்மளோட ஒரு சில அந்த ஒர்க்கிங் ஸ்டைல இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போதுமே ஒரு பக்கமா வெயிட் போகும், நமக்கே தெரியாது, அது நம்ம வந்து அதுல கம்ஃபர்ட்டா இருப்போம். பட் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் ஏன்டா இந்த பக்கம் மூட்டு வலி வருது, இடுப்பு வலி வருது நம்ம செக் பண்ணும்போது தான் தெரியும், நமக்கே தெரியாம நம்ம ஒரு பக்கமா வெயிட் போட்டு வேலை பார்க்குறோம் அப்படின்றது. அடுத்து தேர்ட் பாயிண்ட், ரொம்ப நேரம் நம்ம நிற்கும் போது கீழே போற ரத்தம்லாம் திருப்ப மேல வராது. ஸோ கீழே போற பிளட் ஃப்ளோ, ஃப்ளூயிட் ஃப்ளோலாம் வந்து பாத்தீங்கன்னா கீழே போயிட்டு புவியீர்ப்பு சக்தியினால அங்கேயே இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுரும். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் நிக்கிறோம் இல்லைங்களா, கீழே போற ரத்தம் திருப்ப வரும். ஸோ வரும்போது அங்க இருக்கக்கூடிய ரத்த குழாயில இருக்கக்கூடிய வால்வ்ஸ் எல்லாம் வீக் ஆயிடுச்சு அப்படின்னா அது திருப்ப ஈஸியா மேல வராது. இதுதான் இந்த ஒரு எயிட் ஹவர்ஸ் நின்று வேலை பார்க்குறவங்களுக்குலாம் வேரிகோஸ் வெயின் வர்றதுக்கு அதிக ஆபத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் நிற்கும் போது கீழே போற ரத்தம் மேல வராததுனால கால்லாம் ஸ்டிஃப் ஆயிடும். இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும் போது ஒரு நாலஞ்சு ஸ்டெப் நடக்கிற வரைக்கும் கால் இறுகி போய் டைட்டா இருக்கிறதுக்கு காரணம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் ரொம்ப நேரம் நின்னீங்க அப்படின்னா கால் வலி, இடுப்பு வலி இதெல்லாம் ஏற்படுது, ஏன் ஒரு நாலடி நடக்கிற வரைக்கும் கால் டைட்டா இருக்கு அப்படின்றதெல்லாம். ஸோ அடுத்து இது வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ரொம்ப நேரம் நிக்கணும், எந்த வலியும் இருக்கக்கூடாது, கம்ஃபர்டபுளா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்? ஒரு எயிட் ஹவர்ஸ் நின்று வேலை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற எல்லா எக்ஸசைசஸையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித் தர போறேன். வாங்க, என்னென்ன உடற்பயிற்சிகள் இருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே, அதாவது நின்றுக்கிட்டே இருக்கும்போதே ஒரு சில எக்ஸசைசஸ் நீங்க பண்றது மூலயமா ரொம்ப நேரம் எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் இல்லாம நிற்க முடியும். அதுல ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒர்க் பண்ணும்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம கழுத்து வந்து புவியீர்ப்பு சக்தினால கீழே குனிய ஆரம்பிப்போம். ஸோ அதை தடுக்கிறதுக்கும் சரி, நம்ம முதுகு வந்து இப்படி குனியறது மூலயமா கூணாகாம நம்ம நிற்கிறோம் அப்படின்னா ரொம்ப நேரம் நின்னா இப்படி ஆகும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கூணாகாம இருக்கிறதுக்கும் சரி இந்த ஒரு எக்ஸசைஸ் நீங்க பண்ணிக்கலாம். அதாவது நேரா பார்த்துட்டு ரெண்டு கையையும் தலையும் மேல பாருங்க, கையையும் இப்படி சேருங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட் வியூ இந்த மாதிரி ஒரு பத்து முறை பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ் சிம்பிளா என்னன்னா, நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, அலைன்மெண்ட் சேஞ்ச் ஆகுறது. அதாவது ஒரே சைட்லேயே நம்ம வெயிட் போட்டு நமக்கே தெரியாம நின்றுட்டு இருப்போம். ஸோ அதை மாத்துறதுக்கு ரெண்டு காலையும் கொஞ்சம் அகலமா வச்சுட்டு இந்த காலில் ஒரு டூ செகண்ட்ஸ் இப்படி தள்ளுங்க, இந்த காலில் ஒரு டூ செகண்ட்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டே கூட நீங்க பண்ணலாம். சிம்பிளா இந்த காலை தூக்கிட்டு ஒரு டூ செகண்ட்ஸ், இந்த காலை தூக்கிட்டு ஒரு டூ செகண்ட்ஸ். இப்போ நீங்க ஒர்க் பண்றது, நீங்க பண்ற ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். காலில் மட்டும் வெயிட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி பாருங்க. டூ செகண்ட்ஸ்ன்றது நீங்க எக்ஸ்ட்ரா கூட டென் செகண்ட்ஸ் கூட இந்த காலில் இப்படி நின்றுட்டு பண்ணலாம், திரும்ப இந்த காலில் இப்படி நின்றுட்டு பண்ணலாம். ஸோ உங்களால் தனியாக தூக்க முடியலன்னா இந்த கட்டவரல மட்டும் கீழே வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ணுங்க. திருப்ப இந்த காலை கீழே வச்சுட்டு இந்த காலோட கட்டவரலை மட்டும் கீழே வச்சுட்டு ஒர்க் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி ரெண்டு கால்லையும் வெயிட் போடுறது மூலியமா உங்களுக்கு ஒரே சைடாக போகக்கூடிய ஸ்ட்ரெஸ் வந்து ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அப்போ வந்து பாதியாக மாறிடும் உங்களோட மசில்ஸ்க்கு போகக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ இதை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா உங்கள் மசில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் தான் உங்களால் நின்று வேலை பார்க்க முடியுதுன்னா இந்த மாதிரி டெக்னிக்ஸ் மூலியமா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் நின்று ஒர்க் பண்ண முடியும். அடுத்தது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ ஒரு கிச்சனில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. கிச்சன் டேபிள் இருக்குன்னா அதை பிடிச்சி கூட பொறுமையாக போய் குனிங்க, திருப்ப அப்படி நிமிருங்க. ஸோ இதுக்கெல்லாம் டைம் இல்லைங்க அப்படின்னா பரவாயில்ல, மற்ற எக்ஸசைஸ் பண்ணீங்கனாலும் ஓகே தான். ஸோ இப்படி பண்ணுங்க. அப்படி இது உங்களுக்கு பண்ணுறதுக்கு வாட்டமாக இருக்காது சார், நான் ரொம்ப நேரம் நின்றுதாகணும், எனக்கு முன்னாடி டேபிள்லாம் இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா டேபிள் இருக்கவங்க இதை பத்து முறை பண்ணுங்க. இது இல்லைன்னு சொல்றவங்க என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் ரெண்டு கையையும் உங்க இடுப்புக்கு பின்னாடி வச்சுட்டு நிமிருங்க, திருப்ப நார்மல் ஆகுங்க, நிமிருங்க, நார்மல் ஆகுங்க, நிமிருங்க, நார்மல் ஆகுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு அஞ்சு முறை பண்ணாலே போதும், முதுகு வந்து நல்லா ஸ்ட்ரைட் ஆயிடும். ஸோ அதுக்கு அடுத்தது இது ஒரு முக்கியமான எக்ஸசைஸ். ஏன்னு பார்த்தோம்னா நம்ம ரொம்ப நேரம் நிற்கும் போது நம்ம ஹிப் ஃபிளெக்ஸர் என்ன பண்ணணும்னா, இடுப்பு எலும்பு இருக்கு இல்லைங்களா, இடுப்பு எலும்பை வந்து இங்கே ஒரு மசில் இருக்கும், நம்மளோட இந்த பகுதியில் ஒரு மசில் இருக்கும். அது வந்து முன்னாடி இப்படி இழுக்கும். நம்ம இடுப்பு எலும்பு இடுப்பு எலும்பு முன்னாடி இழுக்கும் போது முதுகுல நமக்கு இப்படி குழி வந்துடும். ஸோ குழி வரக்கூடாது அப்படின்னா இந்த முன்னாடி இங்கே டைட்டாக பிடிச்சிருக்க இந்த மசிலை வந்து நம்ம லூஸ் பண்ணணும். இப்படி ஒரு காலை பின்னாடி வச்சுட்டு லேசாக முன்னாடி நம்ம இடுப்பை முன்னாடி தள்ளி ஸ்ட்ரைட் பண்ணி இப்படியே நின்று நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. அதாவது ஒரு காலை பின்னாடி வச்சுட்டு நேராக நின்னீங்கனாலே போதும், இந்த மசில் கொஞ்சம் கொஞ்சமாக லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் பாட்டு உங்கள் ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஜஸ்ட் ஒரு காலை மட்டும் பின்னாடி வச்சுக்கிட்டு நின்னீங்கன்னா போதும். ஸோ பின்னாடி வச்சுட்டு லேசாக இடுப்பை டைட் பண்ணி முன்னாடி தள்ளிக்கணும்.
தள்ளிக்கிட்டு நீங்கள் பாட்டு ஒர்க் பண்ணீங்கன்னா போதும். இந்த டைமில் ஒரு வயிறையும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கணும். உங்களோட பட்டக் மசிலையும் டைட் பண்ணி இடுப்பை ஸ்ட்ரைட் பண்ணி நீங்கள் பாட்டு ஒர்க் பண்ணலாம். ஸோ அடுத்து உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த டேபிளையோ இல்லை முன்னாடி ஏதாவது இருந்தால் அதை பிடிச்சிக்கிட்டு இங்கே பாருங்கள், குதிகாலை இப்படி தூக்கணும். அதே சமயம் குதிகாலை கீழே வச்சுட்டு விரலை இப்படி தூக்கணும். ஒரே சமயத்துலேயே ரெண்டுத்தையும் மாற்றி மாற்றி பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை உங்களோட குதிகாலுக்கும் விரல்களுக்கும் மாற்றி மாற்றி தூக்குறதன் மூலிமா உங்களோட காலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தையும் மேலே பம்ப் பண்ணி அனுப்புறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கிராவிட்டியை தாண்டி இந்த மசில்ஸை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதன் மூலயமா ரத்த ஓட்டம் அதிகமாக நம்ம கால்களுக்கு போகும். இப்போ பார்த்த எக்ஸசைசஸ் எல்லாமே நம்ம வேலை பார்க்கும்போது, அதாவது தொடர்ந்து நின்றுட்டே இருப்போம் இல்லைங்களா, அந்த டைம்லேயே நம்ம பண்ணிக்கிட்டு நிற்கிறதுக்கு பண்ணுறது. இப்போ நான் சொல்ல போகிற ஒரு மூணு எக்ஸசைஸ் நீங்கள் ஒர்க் பண்ணாமல் வீட்டில் நார்மல் டைமில் நீங்கள் பண்ணி உங்கள் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும், உங்கள் முதுகெலும்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். ஸோ அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ரொம்ப நேரம் நிற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த மூணு எக்ஸசைஸ் என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கேட் அண்ட் கேமல் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த எக்ஸசைஸ்ல எப்படின்னா, இந்த மாதிரி கீழே நீங்கள் தரையில பண்ணணும்னு அவசியம் இல்லை, பெட்ல கூட நீங்கள் இந்த எக்ஸசைஸை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நேராக ஷோல்டர் லெவல், ஷோல்டருக்கு நேராக கையை ஊனிக்கோங்க, இடுப்புக்கு நேராக கால் முட்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம தலையை கீழே குனியணும், அதே சமயம் முதுகை இப்படி மேலே தூக்கணும், திருப்ப முதுகை உள்ளே இழுக்கணும், தலையை மேலே பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களோட முதுகு வந்து நல்லா வளைஞ்சு கொடுக்குற தன்மை அடைஞ்சிடும். ஸோ இப்படி இருக்கும்போதுமே நீங்கள் நிறைய நேரம் நிற்கிறதுக்கு உங்கள் முதுகோட ஃப்ளெக்சிபிலிட்டி ஒரு இம்பார்ட்டன்ட் திங். ஸோ இது முக்கியமான எக்ஸ் மசில்ஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு நிறைய நேரம் நிற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதே பொசிஷன்லேயே அடுத்த எக்ஸசைஸ், இந்த மாதிரி ரெண்டு காலையும் இப்படி கோத்துக்கோங்க. கையை முன்னாடி வச்சுட்டு ஜஸ்ட்டு உடம்பை இப்படி ஸ்ட்ரைட் பண்ணி கையை ஷோல்டர் லெவலில் ஸ்ட்ரைட் பண்ணி இப்படியே நின்னீங்கன்னா போதும். மாடிஃபைடு பிளாங்க்கு. இடுப்பை ரொம்ப இப்படி கீழே விட்டு இப்படி இருக்கக்கூடாது. இடுப்பை வந்து வயிறை டைட் பண்ணி இடுப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். ரொம்ப மேலேயும் தூக்கி இப்படியே இப்படி நிற்கக்கூடாது, நிற்க சொல்லிட்டாங்கன்ட்டு. ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணாமல் இடுப்பை முன்னாடி தள்ளி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் பாடி. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நின்னீங்கன்னா தான் இதோட பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் நீங்கள் நிற்கலாம். நிற்க முடியாதவங்க பிரச்சனை இல்லை, உங்களால் எவ்வளோ நேரம் எப்படி நிற்க முடியுதோ நில்லுங்க. ஸோ இது ஈஸியாக இருந்தது அப்படின்னா அப்படியே காலை கீழே வச்சுட்டு இப்படி தூக்கி நீங்கள் நின்று பார்க்கலாம். அது ஈஸியாக இருக்கவங்க மேக்ஸிமம் நீங்கள் ஃபஸ்ட்டு அதில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அது ஈஸியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கெல்லாம் போகலாம். அப்படி இல்லை என்னால் மூ முட்டி போட்டுமே பண்ண முடியல, அது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் அதை வந்து செவரில் எப்படி பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி வாலில் வந்து நம்ம அது ஸ்ட்ரைட்டாக வச்சு ஹை பிளாங்க் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி பண்ணாமல் ஃபுல்லாகவே கையை இப்படி பெண்ட் பண்ணிவிட்டு இப்படி நின்றுக்கோங்க. இந்த பிளாங்க் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு பதில் இப்படியே ஒரு ஒன் மினிட் வரைக்கும் நிற்க ட்ரை பண்ணுங்கள்.
இப்படி நின்னீங்கன்னாலே உங்களோட கோர் மசில்ஸ் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இந்த கோர் மசில் ஸ்ட்ரென்தன் ஆச்சுன்னா இன்னும் கூட உங்களால் ரொம்ப நேரம் ஈஸியாக எந்த ஒரு டயர்ட்னஸுமே இல்லாமல் நிற்க முடியும். அடுத்து லாஸ்ட் எக்ஸசைஸ் சேர் ஸ்குவாட். கையை நேராக நீட்டிக்கிறோம், அப்படியே பேக்கை பின்னாடி கொண்டு போயிட்டு உட்காந்துட்டு திருப்ப அகைன் பேக்கை ஸ்ட்ரைட் பண்ணுறோம். ஸோ இது ஃபுல்லாக பேக்கை மூவ் பண்ணி போகணும், முட்டி முன்னாடி போகக்கூடாது. முட்டி முன்னாடி போகிறதுனா என்னென்னா, நீங்கள் இப்படி உட்காரும்போது முட்டியை இப்படி முன்னாடி கொண்டு போயிட்டு இப்படி உட்காருவாங்க ஒரு சிலர். ஸோ இப்படி போகும்போது முட்டி வந்து உங்கள் கட்டை விரலை தாண்டி போடுச்சுன்னா முட்டி ஸ்ட்ரெயின் ஆகிடும். ஸோ முட்டி இந்த மாதிரி கொண்டு போகாமல் முட்டி பின்னாடியே தான் இருக்கணும். கை நீட்டி நம்ம நேராக எழுந்திருக்கணும், பேக்கை ஸ்ட்ரைட் பண்ணி திருப்ப பேக்கை பின்னாடி தள்ளி உட்காரணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த சேர் ஸ்குவாட் எக்ஸசைஸ் ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது முடியாதவங்க சேரில் ஒரு பில்லோ வச்சு அதுலேயுமே உட்காந்து எழுந்துக்கலாம். அது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ். அவ்வளோதாங்க. இதை தாண்டியும் இன்னும் நிறைய எக்ஸசைசஸ் உங்களுக்கு பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, இல்லை யாராவது ஒருத்தர் சொல்லி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா, நானே ஹெல்த்தி சொசைட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணி ஆன்லைனில் ஃபிட்னஸ் செஷன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்களும் ஹெல்த்தி சொசைட்டியில் ஒரு மெம்பர் ஆயிடுங்க. இந்த வீடியோவில் வர இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நீங்கள் பார்க்குறதோடு நிறுத்திடாம இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. Thank you.